கிராமத்தில் நடக்கணும்னு சுழற்சி முறையில் நடக்கணும். மாடப்பள்ளியில் நடந்திருக்கா? மாடப்பள்ளி காலனியில் நடந்திருக்கா? என்னைக்கு?
போன கிராம சபை, அதுக்கு முன்ன கிராம சபை மாடப்பள்ளியில் தான் நடந்தது.
சரி, ஓகே, நல்லது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஆட்டோவில் வந்து அந்த விளம்பரம் பண்ணணும். கிராம சபை கூட்டம் இந்த டேட்டில் இந்த டைமில் வந்து நடக்குது, இதை வந்து நீங்கள் கூட்டத்தில் எல்லாரும் கலந்துக்குங்கன்னு நீங்கள் வந்து ஆட்டோவில் வந்து விளம்பரம் பண்ணிடணும். நீங்கள் பண்ணீங்களா? மூணாவது நோட்டீஸ். நோட்டீஸ் நேற்று நைட்டு தான் நான் பார்த்தேன். பரவாயில்ல, சிறப்பு, வாழ்த்துக்கள். ஆனால் அந்த நோட்டீஸ் எங்களுக்கு வரல. யாரோ ஒருத்தர் வந்து ஸ்டேட்டஸ் வச்சிருந்தனால நாங்கள் அதை பார்த்தோம். நோட்டீஸ் வந்து கொடுக்கணும். நீங்கள் இவ்வளோ பேர் ஒரு பஞ்சாயத்து, இவ்வளோ பேர் பஞ்சாயத்துக்கு கொடுக்கணுமா என்ற ஒரு கொஷின் மார்க் இருக்கும். கண்டிப்பாக கொடுக்கணும். கிராம சபைனாவே நோட்டீஸ் கொடுக்கணும். இது மூணு. இதில் நீங்கள் எத்தனை பண்ணுங்கன்னு தெரியல. ஆனால் இதை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து பண்ணுங்கன்றதுக்காக நான் சொல்கிறேன் நான். அடுத்து தண்ணி வசதி. தண்ணீர் வசதி வந்து எங்களுக்கு கிடைக்கல. காலங்காலமாக நான் போராடுறேன், போராடுறேன், போராடிட்டே தான் இருக்கேன். அன்னைக்கு வந்து இன்னைக்கு சுதந்திர நாள், 78வது சுதந்திர நாள் இந்தியாவுடைய. அன்னைக்கு பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்து நம்ம போராடி போராடி நம்ம தேச தலைவர்களால் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கான சுதந்திரம் கிடைக்கல, தாழ்த்தப்பட்டவருக்கு சுதந்திரம் கிடைக்கல. அதனால போராடி போராடி புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. இப்போ நாங்கள் யாருக்கிட்ட போராடுறது? யார் வந்து எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுப்பாங்க? தண்ணி கூட நாங்கள் கேட்கறதுக்கு உரிமையாக கேட்டேன். தண்ணி வசதி கொடுங்க கொடுங்கன்னு கிளர்க்கு சார் கிட்ட சொல்லியிருக்கேன், அண்ணாவுக்கும் சொல்லியிருக்கேன், நான் பலமுறை சொல்லியிருக்கேன். சொல்லணும்னு என்ன கேளுங்க, சொல்லியிருக்கேன். எங்களுக்கு தண்ணி வசதி கொடுங்க, தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுங்க, தண்ணி கொடுங்க, வேற என்ன கொடுக்காதுங்கன்னு தான் கேட்குறேன். ஆனால் இப்போ வர பண்ணுறாங்க பண்ணுறாங்க, பண்ணிகிட்டே இருக்காங்க. இத்தனைக்கும் நாங்கள் வந்து சாக்கடை நீர் கலந்த அந்த தண்ணியை தான் நாங்கள் குடிச்சிட்டு இருந்தோம். அது வந்து பல முறை நான் கேட்டு பார்த்தேன், கிராம சபை கூட்டத்துலேயும் தெரிவித்தேன், பண்ணுறேன் நாங்கள், வேற வழி இல்லை. அந்த காலத்தில் போராடாடா ஒரு வாழையந்தாடா ஆன்ற மாதிரி ஒரு பாட்டு மாதிரி நாங்களும் போராடுறதா இருக்கு. களத்தில் இறங்கி நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்ட்ரைக் பண்ணோம். ஸ்ட்ரைக் பண்ணதுக்கு அப்பவும் காவல்துறையை கூப்பிட்டு எங்கள் மேலே வந்து ஒரு இது பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ நான் பேசுறது கூட ஏதோ ஒரு மிரட்டல் வரலாம், அதுக்காக நான் அஞ்சலை. ஏன்னா எங்க வீட்டான, எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டான காவா இருக்கு, காவாக்கு பக்கத்துலேயே பைப் இருக்கு. ஊரில் இருக்கிற தண்ணியெல்லாம் எந்த வீட்டை தாண்டி போகும்னா எங்கள் வீட்டை தாண்டி தான் போகும். இது இங்கே இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். தண்ணி ரம்பி இந்த குழியில் வந்து தண்ணி ரம்பிடுது, சாக்கடை தண்ணியெல்லாம். இதில் தான் எங்கள் அம்மா தண்ணி பிடிக்கிறாங்க, இதில் தான் பிடிக்கிறாங்க. என்ன பாருங்க, காவா இருக்கு பக்கத்தில்.
அதே சமயம் அந்த காவா வந்து பார்த்தீங்கன்னா, நான் இருந்த காலத்தில் அப்போல்லாம் வந்து வாருவாங்க. காவா வந்து வாரி வாரி மேலே போடுவாங்க. இப்போ யாரும் கண்டுக்கிறது இல்ல. அது அப்படியே இருக்குது, மறைஞ்சிருச்சு. காவா இருக்கிறன்றதே ஒன்று தெரியல. ஊரில் இருக்கிற தண்ணியெல்லாம் எங்கள் வீட்டு வழியாக தான் அடிச்சுட்டு போகுது. அப்போ இவ்வளோ ஹைட்டு இருக்கும், இப்போ இவ்வளோ தான் இருக்குது. அந்த காவா இருக்கிற இடம் தெரியல, தடமே தெரியல. இது பல முறை நான் தலைவர் கிட்ட, கிளர்க்கு கிட்ட, எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்கேன். இன்னும் அதுக்கான ஸ்டெப்பு எடுக்கலை. அதே போல் முன்னாள் கவுன்சிலரு திரு தேவராஜன், மறைந்த தேவராஜன் அவருடைய வீட்டு பக்கத்தில் ஒரு டேங்க் ஒன்று இருக்குது. நான் அந்த சைடில் எங்கள் சித்தி வீட்டாண்ட போயிட்டு போயிட்டு வரும்போது நைட் டைம் மழை வரும்னாவே நான் கொஞ்சம் தயங்கி தான் வருவேன். இப்படி இப்படி வச்சுன்னு தான் வருவேன். காரணம் என்னன்னா, அவ்வளோ ஈக்குவலாக இருக்குது காவா.
எப்போ வந்த?
மின்கம்பம் அமைக்கணும்னு நான் பல முறை நான் சொல்கிறேன், சொல்கிறேன், சொல்லிகிட்டே தான் இருக்கேன். செலந்தமல்லியிலேருந்து நைட்டு 9 மணிக்கு கூட இறங்கி பக்கத்து கிராமத்துலேருந்து பெண்கள் நடந்து போகிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? பக்கத்து கிராமத்தில் செலந்தமல்லியில் அந்த கோடிப்பாலத்துக்கு அந்த சைடு எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு இருக்குது. ஒவ்வொரு கம்பத்தில் லைட் இருக்குது. ஆனால் எங்கள் ஊரில் மெயின் பஸ் ஸ்டாண்டானே லைட் இல்லை. அந்த லைட்டு ஏதோ ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. ஆனால் அது டிம்மே எரியுது. அதே வழியில் தான் பல பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. நைட் டைமு பாம்பு பூச்சி எது வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிலம் அந்த சைடு ஃபுல்லாக சுற்றி நிலமா இருக்குது. பாம்பு வரும், பூச்சி வரும், யாருக்கும் உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இரவு நேரத்தில் எங்கள் கிராமம் வந்து அந்த லைனில் வந்து நாலு கம்பம் இருக்கும்.
கலெக்டர் வரலையா?
ஒரு கம்பத்தில் தான் லைட் எரியுது. நம்ம பல பேருந்துகள் வந்து அந்த இடத்துல நின்று போகிற இடம் அந்த இடம்.
இங்கே பிரச்சனை வர மாதிரி தெரிஞ்சு.
அந்த இடத்துல வந்து லைட் இல்லாத இருக்கிறது. இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட அந்த நகல்லையும் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இந்த கால்வாய்.